திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட புல்மோட்டை 2 பொன்மலை குடா பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்கு பௌத்த பிக்கு ஒருவர் தடை விதித்ததால் அப்பகுதியில் பதற்றமான நிலை உருவாகியுள்ளது. இன்று காலை ஆண் ஒருவர் சுகையினமுற்று மரணமாகியிருந்த நிலையில் குறித்த ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கு மயானத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள குறித்த காணியில் ஜனாசா நல்லடக்கம் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் ஜனாசா அடக்கத்திற்கு எதிராக புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதியினால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்று மேற்கொண்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் குறித்த ஜனாசா நல்லடக்கத்தினை நிறுத்த கோரியும் புல்மோட்டை போலீஸ் நிலைய அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்த நிலையில் குழப்ப நிலை தோன்றியுள்ளது. இதனை அடுத்து பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவின் கவனத்திற்கு குறித்த விடயம் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவ்விடத்திற்கு வந்த பிரதேச செயலாளரின் தலையீட்டினால் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. புல்மோட்டை பகுதியில் மக்களுடைய பெருமளவான காணிகளை பூஜா பூமி என்ற பெயரில் குறித்த பௌத்த பிக்கு ஆக்கிரமித்து வருவதாகவும் இதனால் தங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு வருவதாகவும் அப்பகுதி மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கத்திற்காக குழி தோண்டப்பட்ட போது புல்மோட்டை அரிசிமலை விகாரையின் விகாராதிபதி குறித்த காணி பூஜா பூமி என புல்மோட்டை போலீசார் சிலரை அப்பகுதிக்கு அனுப்பி ஜனாசா நல்லடக்கத்தை தடை செய்திருந்தனர். இதனை அடுத்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் தோன்றியது. குறித்த விடயம் பிரதேச செயலாளர் உட்பட பலருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் குறித்த பகுதியில் ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
5 மணியிலிருந்து தோண்டிக்கிட்டு இருக்கிறோம். நான் 2 அடி தான் தோண்டு போட்டிருக்கேன்.